ஹாய் டீம், இப்போ நான் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவக்கோட்டை நகராட்சி. இது வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கு. இப்போ இங்கே வந்து உள்ள நகராட்சி தலைவர் கல்யாண சுந்தரம் அவர் வந்து அவரோட சப்போர்ட்ல தான் பின்னாடி எல்லாம் மண் எடுத்து நம்ம இப்போ வரப்பு வந்து பண்ணிட்டு இருக்கு. மரக்கிளைகளை வச்சு நம்ம மரத்தை உருவாக்கி இங்க இருக்கிற இதையும் வந்து சோலைவனமா மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் டீம் வந்து இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கு. அது பதியம் வந்து போட்டிருக்கு. அதாவது இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு 200 மரக்கிளைகளை கொண்டு வந்து மரம் நடுறதுக்காக நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 84 வரைக்கும் முடிஞ்சிருக்கு இன்னைக்கு. நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சு வேலை செஞ்சுட்டு இருந்தது ஒரு வேற. ஆனால் இதுல வந்து கிடைக்கிற சந்தோஷம் எதுலையுமே இல்லை. என்னன்னா இந்த மரம் வச்சு அது வந்து நான் இந்த ஊர்ல இப்போ தேவக்கோட்டையில வந்து நான் இருக்க போறது இல்லை, இங்க மணல் வந்து எனக்காக வரப்போறது இல்லை. பட் ஆனால் இந்த வேலை செய்யும்போது மனசுல ஒரு திருப்தி இருக்கு. நான் என்னோட அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காக நம்மளால முடிஞ்சது நம்ம செயல்ல செய்யறோம் அப்படின்னு பார்க்குறவங்க எல்லாத்துக்கிட்டையுமே நான் ரிக்வஸ்ட் பண்றது என்னன்னா, நீங்க இவ்வளோ மரம் எல்லாம் வைக்க வேண்டாம், ஒரு மரமாவது வைங்க, அந்த மரத்தை வந்து பராமரிங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் வந்து climatechange வந்து மிட்டிகேட் பண்ண முடியும். So let's fight together against climatechange.